ஆயிரம் வருடங்களுக்கு முன்னால் சீனாவில் புதிய மன்னர் போவதை ஒட்டி அரண்மனையில் அலங்கால வேலைப்பாடுகள் அமைக்கும் பணி நடைபெற்று கொண்டிருந்தது அந்த அரண்மனையில் ஒரு பள்ளியின் குடும்பம் வாழ்ந்து கொண்டிருந்தது அதில் ஒரு பெண் பள்ளி அரசனின் படுக்கை அறையில் மாட்டப்பட்டிருந்த ஓவியத்திற்கு பின்னால் ஒளிந்து வாழ்ந்து கொண்டிருந்தது அரண்மனையை சுத்தம் செய்கின்றவர்கள் வந்தவுடனேயே எங்கே போவது என்று தெரியாமல் பள்ளிகள் அங்குமிங்கும் ஓட ஆரம்பித்தன அதை கண்ட சிப்பாய்கள் பள்ளிகளை விரட்டி அடித்து கொன்றார்கள் பெண் பள்ளி மட்டும் உயிர் தப்பி எங்கே போய் ஒளிவது என்று தெரியாமல் அரசனின் கட்டிலுக்கு அடியில் போய் ஒளிந்து கொண்டுள்ளது அரண்மனை முழுவதும் அலங்காரம் செய்ய துவங்கினார்கள் கட்டிலின் மேல் பட்டு துணிகள் கொண்ட அலங்காரம் செய்ய வந்தவன் பள்ளி கட்டிலின் அடியில் ஒளிந்திருப்பதை அறியாமல் கவனக்குறைவோடு பல்லியோடு சேர்த்து ஒரு ஆணியை அடித்துவிட்டான் பள்ளி வழி தாங்க முடியாமல் கத்தியது ஆனால் அவனுக்கு அந்த சத்தம் கேட்கவில்லை அதனால் பள்ளி தன் இருப்பிடத்திலிருந்து அசையவே முடியவில்லை அது எப்படியாவது அங்கிருந்து தப்பிச்சுவிட முயற்சி செய்தது ஆனால் உடலை அசைக்கவே முடியவில்லை புதிய மன்னர் பதவியேற்றார் தனது ராணியோடு முதல முதலிரவில் படுக்கை அறைக்கு வந்து தங்க துவங்கினார் பள்ளி ஆணியில் சிக்கிக் கொண்டதை அவர் கவனிக்கவே இல்லை யாருமே அதை கவனிக்கவில்லை முதலிரவும் முடிந்தது சில மாதங்களுக்கு பிறகு ஒரு நாள் இரவு அரசர் பள்ளியொன்று சுவரில் இருந்து ஒளிந்து ஒளிந்து இறங்கி கட்டிலின் அடியில் போவதை கண்டார் உடனே சிப்பாய்களை அழைத்து தன் கட்டிலின் அடியில் ஒளிந்து கொண்ட பள்ளியை விரட்டும்படி ஆணையிட்டார் சிப்பாய்கள் உடனே கட்டிலின் அடியில் தேடியபோது பல்லியை காணவில்லை அது வேகமாக ஓடி கேடயம் ஒன்றின் பின்னால் பதுங்கிக் கொண்டது ஆனால் கட்டிலின் அடியில் ஆணி அடிக்கப்பட்டு ஒரு பல்லி மெலிந்து போய் ஒட்டி கொண்டிருப்பதை கண்டு மன்னரிடம் சொன்னார்கள் அதை கண்ட மன்னர் ஐயோ பாவம் என்றபடியே எப்படி இந்த பள்ளி இத்தனை நாள் உயிரோடு இருந்தது என்று புரியாமல் பார்த்து கொண்டிருந்தார் அவருக்கு சட்டென்று ஒரு யோசனை தோன்றியது கட்டிலை பழையபடி போடுகள் என்று சொல்லிவிட்டு அவர் அறையை விட்டு வெளியே போவது போல சத்தத்தை ஏற்படுத்திவிட்டு போய் உளிந்து கொண்டார் அப்போது கேடயத்தில் இருந்து பள்ளியொன்று இறங்கி வந்து தன் வாயில் கவ்விக்கொண்டு வந்திருந்த உணவை ஆணியில் மாட்டிக்கொண்டிருந்த பள்ளியின் வாயில் புகட்டிவிட்டு போவதை கண்டார் அவரால் நம்பவே முடியவில்லை ஆணியில் மாட்டிக்கொண்டு பல நாட்கள் உயிருக்கு போராடி கொண்டிருந்த பள்ளியை இன்னொரு தாய் பள்ளி உணவளித்து காப்பாற்றியிருக்கின்றது என்ன ஒரு அன்பு என்ன ஒரு அக்கறை என்று வியந்து ஐயோ நான் பல்லாயிரம் மனிதர்களை போர் என்ற பெயரில் அனுப்பி கொன்று அரசனாகியிருக்கின்றேன் இந்த பல்லியோ மற்றொரு பல்லி சாகக்கூடாது என்று உணவு தந்து காப்பாற்றி வருகிறது நான் இந்த பல்லியை விடவும் கேவலமானவன் என்று சொல்லி தன் தவறிற்கு வருந்தியதோடு இனிமேல் அரண்மனையில் யாரும் பள்ளிகளை கொல்லக்கூடாது என்று உத்தரவும் போட்டார் இயற்கையில் ஒரு உயிரை காப்பாற்ற பள்ளி கூட தன்னால் ஆனதை செய்கின்றது மனிதராகிய நாமோ அடுத்தவர் உணவை பறித்தும் அதிகாரம் செய்தும் வருகின்றோமே என்று மனமாற்றம் கொண்ட மன்னர் பள்ளியின் தியாகத்தை போற்றும் வகையில் தன் அரண்மனையின் வாசலில் தங்கத்தில் பள்ளியின் உருவம் செய்து வைத்தாராம் இது ஒரு உண்மையான சம்பவம் ஆகவே நாம் மற்றவர்களுக்கு நம்மால் முடிந்த உதவிகளை அவசியம் செய்ய வேண்டும் நல்ல நட்பு என்பது கஷ்டத்தின் போது உதவி செய்தது காப்பாற்றுவது தான் இந்த பதிவு உண்மையிலுமே ஒரு அருமையான பதிவு பள்ளிக்கே அவ்வளோ அறிவு இருக்குது தன்னோட வம்சத்தை வந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு மனிதர்களாகிய நாமளும் அதே போல் தான் மற்றவர்களுக்கு தீங்கு நினைக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் உங்களோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க கூடவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் விட்டுருங்க தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்